ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கடகம் ராசிங்க. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கடக ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் என்ன எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களோட வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பாக எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றல் இவங்க கிட்ட இயல்பாக இருக்கும். எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் சகஜமாக பழகி எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பழகுவாங்க. எந்த ஒரு காரியத்திலுமே இவங்க வந்துட்டு ரொம்பவும் கரெக்டாக அதை ஆலோசனை செஞ்சு இதை செஞ்சால் சரியாக வருமா வராதா அப்படிங்கிறதுல திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையுமே சிறப்பாக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு எப்படி சந்திர பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தேய்ந்தும் வளர்ந்தும் மக்கள் கிட் நம்ம பார்க்குறோமோ அது போல தாங்க ஒரு சில சமயத்தில் இவங்களை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. என்னடா இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வியக்கத்தக்க வகையில் இருப்பாங்க. சந்திரனை போலவே குணம் அப்படிங்கிறது ஒரு சில சமயத்தில் மாறி மாறி காணப்படும். இவங்களோட நண்பர்களே வியந்து பார்ப்பாங்க, யாரா இது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரியான குணம் இருக்கிறது சந்திர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால தாங்க. ஆனாலும் கூட இவங்க கொஞ்சம் பலசாலியாகவும் தைரியசாலி அறிவாளியாகவும் கா காணப்படுவாங்க. கலைத்துறையில் ரொம்பவும் ஆர்வம் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும். நதிக்கரையோரம், கடல் கரையோரம் இவங்க வந்துட்டு இவங்களோட நண்பர்களோட பொழுதை கழிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயற்கையை ரசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். எப்படி நிலவு ஒளி வந்துட்டு கடற்கரையில் அழகாக தெரியுமோ அதுபோல் நிலவை ரசிக்கிறதுலையுமே இவங்க கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பம் மேலே எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா பாசம் உடையவங்களாக இருப்பாங்க. குழந்தைங்க கிட்ட எல்லாமே ரொம்பவும் அன்பாகவும் பாசமாகவும் பழகுவாங்க. சந்திரனை போலவே இவங்களும் வந்துட்டு கொஞ்சம் காலம் தேஞ்சும் கொஞ்ச நாளும் மிளிர்ந்தும் காணக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெற்றி அப்படின்னு பார்த்தா இவங்க ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சுட்டாங்கன்னா அதில் கட்டாயம் வெற்றி பெறணுங்கிற குறிக்கோளோடு செய்வாங்க. ஆனாலும் இந்த கடகராசிக்காரங்கிட்ட மிகவும் சிறப்பான ஒரு குணம் இருக்குங்க. அது என்னென்னா நன்றி உள்ளவங்களாக இருப்பாங்கங்க. கட்டாயம் இவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் யாராவது பண்ணுனா கூட அந்த நன்றியை கட்டாயம் மறக்காமல் இருப்பாங்க. இதுவே ஒரு மனிதருக்கு ஒரு சிறந்த குணம்னு சொல்லலாம் இல்லையா? இந்த காலத்தில் யாருங்க நன்றி மறக்காமல் இருக்காங்க? ஆனால் இந்த கடகராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இந்த குணம் இருக்கும். இதனாலேயே இவங்க வந்துட்டு மற்றவங்களால போற்றக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு வரப்போகும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, மேலும் ஆடி மாதத்தில் எவ்வளவோ சிறப்பான நாட்கள் இருக்குங்க. அந்த சிறப்பான தினத்தில் நீங்கள் என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் மற்றும் என்ன செஞ்சால் சிறப்பான பலனை பெற முடியும், உங்களது குடும்பம் மற்றும் வாழ்க்கை தொழில் வியாபாரம் எல்லாமே வந்துட்டு எப்படி சிறந்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இவ்வளவு காலம் உங்களது தொழிலாக இருந்தாலும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ரொம்பவும் கஷ்டம், துன்பம், துயரம்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி நடந்துட்டு இருக்குங்க. இந்த சனி வக்கர பயிற்சியுமே உங்க வந்து உங்களுக்கு சிறந்ததாக அமைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஆடி மாத சிறப்பில் வந்துட்டு ஆடி ஒன்றாம் தேதி தொடங்கி ஆடி இறுதி வரைக்குமே சிறப்பான பல தினங்கள் வருதுங்க. ஆடி ஒன்று, ஆடி பதினெட்டு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகைன்னு சொல்லிட்டு ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாக திகழும் இல்லையா? மேலும் இவ்வளவு சிறப்புமிக்க நாட்களுமே இந்த ஆடி மாதத்தில் வரதன் மூலம் ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொண்டீங்களா கட்டாயம் உங்களுக்கு நன்மை பல நிகழுங்க. அதுவும் ஆடி வெள்ளியில் அம்மன் கோவிலில் எலுமிச்சப்பழம் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயம் இது வரைக்கும் உங்களது மனதில் இருந்த எவ்வளவோ மனக்கவலையுமே தீர்ந்து அம்மன் உங்களுக்கு நலமுடன் வாழ உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிச்சிருந்தா பிடிக்கும் அப்படின்னாலுமே இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ஸில் அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதன் பிறகு ஆடி செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் முத்துமாரியம்மனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் தொழில் இருக்கும் அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்து தொழில் லாபகரமானதாக அமையும். மீனாட்சி அம்மனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் செழிக்குங்க. ஆடி வெள்ளி செவ்வாய்க்கிழமையில காமாட்சி அம்மனை மனமுருகி வேண்டினா கட்டாயம் திருமண தடை நீங்கி உங்களது வாழ்வில் விரைவில் திருமணம் உண்டாகும். ஆடி மாதம் முழுக்கவே கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், அய்யனாரப்பன், மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி, முனியப்பன் போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் திருவிழாக்களும் வெகு விமர்சையாக நடக்கும். அப்போ வந்துட்டு நம்ம மனமுருகி வேண்டுதல் வச்சாலும் அந்த செயல்கள் எல்லாமே கட்டாயம் நல்லதாக நடக்கும். ஆறு அப்படிங்கிறது மக்களோட ஜீவ நாடியாக இருக்கிறதுனால ஆடி மாதம் புது நீர் வரும் இல்லையா, அதை வந்துட்டு விவசாயிகள் பெரும் கொண்டாட்டமாகவே நடப்பாங்க. ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் எப்படி விவசாயத்திற்கு செழிப்பாக இந்த ஆடி மாதம் இருக்குமோ அது போல் மனிதர்களுக்குமே பல செழிப்பான நாட்களை கொண்டு வந்திருக்கு. ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதி தாயாருக்கு அதிகமாக சக்தி இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் ஆடி மாதத்தை அதிகபட்சமாக அம்மன் கோவில்களில் வழிபாடு திருவிழா எல்லாமே அதிகமாக இருக்கும். திறக்காத கோவிலுமே இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோவில் திறக்கப்பட்டு வெகு விமர்சையாக பூஜை நடக்கும். ஆடி மாதத்தில் அம்மனோட பக்தர்கள் அப்படின்னாவே தனி மரியாதையாக இருக்கும். கேரளாவில் இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அந்த மாநில மக்கள் கொண்டாடிட்டு வராங்க. மேலும் இவ்வளோ சிறப்புமிக்க இந்த ஆடி மாதத்தில் கட்டாயம் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான காரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட முன்னோர்களுக்கு கட்டாயம் நீங்கள் பிதுர் கடமையை செஞ்சுடுங்க. இப்படி செய்கிறதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீர உங்களோட முன்னோர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதுவும் இந்த ஆடி மாதம் ஏன் கட்டாயம் செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, பன்னிரெண்டு மாதமுமே செய்யாத விட்டிருந்தா கூட இந்த ஒரு மாதம் நீங்கள் செய்யறது மூலம் அந்த பன்னெண்டு மாதம் செஞ்ச முழு பலனுமே கிடைக்கக்கூடிய பலன் தரக்கூடியது இந்த ஆடி மாதம்.
மேலும் ஆடி பௌர்ணமி தினத்தில் தான் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுதுங்க. இதனால ஆடி பௌர்ணமிக்கு வைணவ திருத்தலத்தில் பார்த்தீங்களா ரொம்பவும் சிறப்பான வழிபாடு நடக்கும். மேலும் தமிழ்நாட்டில் பத ப பல பகுதியில் அம்மனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கதம்ப சாதம் அப்படிங்கிற ஒன்று வந்துட்டு எல்லா காய்கறியும் வச்சு படையல் செய்வாங்க. இதை பூஜையில் கலந்துட்டு இதை வாங்கி நம்ம சாப்பிட்டாலுமே குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. ஆடி மாதம் சுக்லாபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லாபட்ச ஏகாதசி வரைக்கும் உபவாசம் இருக்கிறது குடும்பத்தில் அமைதியான நிலையை ஏற்படுத்த மிகவும் உகந்ததாக அமையும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவிலில் சிறப்பான வழிபாடு நடக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமையில கோவிலில் நீங்கள் எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றி கூடுதல் பலன் கிடைக்கிறதுக்கு இந்த முறையான வழிபாடை மேற்கொள்ளாங்க. எலுமிச்சை பழ விளக்கை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் துளசி பூஜை செஞ்சுட்டு வருவாங்க. இது வந்துட்டு நினைத்தது நடக்கிறதுக்கு இந்த விரதம் உறுதுணையாக இருக்கும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலய என்ற ஊரில் முருகன் கோவில் ஒன்று இருக்குங்க. அங்கே வந்துட்டு ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் அங்கே இருக்கிற முருகனுக்கு கூட கூடையாக மலர்கள் கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இது அந்த பகுதியில் மக்கள் வந்துட்டு ஆடியில் மலர் முழுக்கு அழகு வேல் முருகனுக்கு முருகனுக்கு அப்படின்னு வெகு விமர்சையாக இந்த திருவிழாவை கொண்டாடிட்டு வராங்க. ஆடிப்பெருக்கு திருவிழாவில் ஸ்ரீரங்கத்தில் எப்படி நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தா அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறுங்க. அப்போ வந்துட்டு பெருமாளை மண்டபத்தில் எழுந்தருளை வச்சு சிறப்பு பூஜை யாகம் எல்லாமே செய்வாங்க. மேலும் முன்பு கூறியது போல தாங்க ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மனை வணங்கி வந்தீங்கன்னா திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாதம் முழுக்கவே நீங்கள் மீனாட்சி தாயாரை வழிபட்டு வந்தால் உங்களோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். ஆடி மாதம் சுக்லா துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு நீங்கள் விரதம் இருந்தால் உங்களோட செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகி காணப்படும். ஆடி மாதம் சுக்லாபட்ச திரையோதசியில் பார்வதி தாயாரை நீங்கள் நினைச்ச விரதம் இருக்கிறதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியங்கள் கூடிய விரைவில் கை கூடுவதற்கு அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரன் அப்படிங்கிற யானையை வந்துட்டு ஒரு முதலை கவ்விடுங்க. அப்போ வந்துட்டு அந்த யானை ரொம்பவும் கஷ்டத்தில் துடி துடிச்சு ஆதி மூலமேன்னு சொல்லி கத்தும். உடனே பெருமாள் என்ன பண்ணுவாருன்னா அந்த யானையோட வலி புரிஞ்சுக்கிட்டு அவர் கையில் இருந்த சக்கராயுதத்தை ஏவி அந்த யானையை காப்பாற்றிருப்பாரு. இதனை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் கோவிலுமே கஜேந்திர மோட்ச வைபவம் அப்படிங்கிற ஒன்று நடக்கும். இந்த வைபவத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்க அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் எப்படி யானை வந்துட்டு முதல்ல வாயிலிருந்து தப்பிச்சு வந்துச்சோ அது போல் உங்களோட துன்பங்களும் துயரங்களும் நீங்கி நீங்கள் இன்பமுடன் வாழ திருமால் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் நீங்கள் உங்களது வீட்டில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ நிலை பெருகும். மேலும் வந்துட்டு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மனை ஆவகனம் செஞ்சு வீட்டில் சிறப்பு பூஜை செய்கிறதுமே சிறப்பான பலனை தரும். குத்து விளக்கை லட்சுமியை பாவித்து அலங்காரம் செய்து நீங்கள் அம்மனை வழிபாடு செஞ்சாலுமே உங்களது இல்லம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நிலைக்கு வருவதற்கு இது எல்லாமே நீங்கள் வீடுகளில் செய்யும் பூஜை உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஆனால் மறக்காமல் அம்மனை வழிபாடு செய்கிறப்போ லலிதா சகஸ்ர நாமத்தை சொல்லிட்டு வழிபாடு செஞ்சீங்களா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்க லலிதா சகஸ்ர நாமம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அம்மனோட அருளுமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.